சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அமெரிக்காவின் அச்சுறுத்தல்கள் காசா போர் நிறுத்த முயற்சிகளை சிக்கலாக்குகின்றன, ஹமாஸ் எச்சரிக்கை. ஹவுத்திகள் தாக்குதல் நடத்தினால் ஈரான் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும், ட்ரம்ப் எச்சரிக்கை. ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வருமா, ட்ரம்ப் புடின் இன்று பேச்சுவார்த்தை. உக்ரைனுக்கு கூடுதலாக 3 பில்லியன் யூரோ உதவி ஜெர்மனி அறிவிப்பு. G7 உச்சி மாநாட்டிற்கு உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அழைப்பு போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். மத்திய கிழக்குக்கான அமெரிக்க தூதர் ஹமாஸுக்கு எதிராக ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கம் அவரது புதிய காசா போர் நிறுத்த திட்டத்தை நிராகரித்ததை அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காஃபின் வார்த்தைகளுக்கு எதிராக ஹமாஸின் செய்தி தொடர்பாளர் கடுமையாக பதிலளித்திருக்கிறார். இந்த அச்சுறுத்தல்கள் நிலைமைகளை மேலும் சிக்கலாக்கும் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஏமன் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் ஹமாஸுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற விட்காஃபின் கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் விதமாகவே ஹாசெம் இவ்வாறு கூறியிருக்கிறார். ஒரு அமெரிக்க இஸ்ரேலிய கைதியையும் மற்ற 4 பேரின் உடல்களையும் விடுவிப்பதற்காக ஹமாஸ் அமைப்பு கடந்த வாரம் முன்வைத்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று ட்ரம்பின் தூதர் முத்திரை குத்தி இருக்கிறார். ஹமாஸ் முன்பு இருந்ததை விட மிகவும் புத்திசாலித்தனமாக செயல்படுவதற்கு நாங்கள் ஊக்குவிக்க கூடாது அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கிறார். அனைத்து தரப்பினரும் கையெழுத்திட்ட ஒரு ஒப்பந்தம் ஏற்கனவே இருப்பதாகவும் அமெரிக்கா மற்றும் விட்காஃப் உட்பட அதன் தூதரகங்களின் மத்தியஸ்தம் மூலம் அது எட்டப்பட்டிருப்பதாகவும் ஹமாஸ் அமைப்பு வாதிட்டது. புதிய திட்டங்களை பற்றி பேசுவது ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதில் ஆர்வம் இல்லை. மேலும் இந்த அச்சுறுத்தல்கள் மிகவும் சிக்கலான விஷயங்களுக்கு வழிவகுக்கும். பிராந்தியத்தில் அனைவரும் தேடுகின்ற அமைதியை அடைவதற்கு பொருத்தமான தளத்தை வழங்காது அப்படின்னு சொல்லியும் ஹாசெம் சுட்டிக்காட்டி இருக்கிறார். இந்த ஒப்பந்தம் 3 நிலைகளை உள்ளடக்கியது என்றும் இரண்டாவது கட்டத்திற்கு செல்வதன் மூலம் அதன் செயல்படுத்தலை கடைபிடிப்பதே தெளிவாக தேவை அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கிறார். தோஹாவில் தொடங்கி பின்னர் ஹெய்ரோவிற்கு மாற்றப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இன்னமும் நடந்து கொண்டிருக்கின்றன என்றும் ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இஸ்ரேலிய ஆட்சி ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்திற்குள் நுழைவதற்கு அஞ்சுகிறது, எனவே பேச்சுவார்த்தைகளுக்கு தடைகளை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லியும் கூறியிருக்கிறார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் முக்கிய பயம் அவரது கூட்டணி அமைச்சரவை கலைக்கப்பட்டு வலதுசாரி கட்சிகள் அதிலிருந்து விலகுவதுதான் அப்படின்னு சொல்லியும் ஹமாஸின் செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டிருக்கிறார். விட்காஃப் முன்வைத்த புதுப்பிக்கப்பட்ட முன்மொழிவு நிராகரிக்கப்பட்ட போதிலும் மத்தியஸ்தர்கள் மூலம் பேச்சுவார்த்தைகள் நிறுத்தப்படவில்லை. ஜனவரி 19ஆம் தேதியன்று நடைமுறைக்கு வந்த ஒப்பந்தத்தின் சரத்துக்களுக்கு இஸ்ரேலிய அமைச்சரவை கட்டுப்படுவதே உயிருள்ள மற்றும் இறந்த அனைத்து கைதிகளையும் விடுவிப்பதற்கான ஒரே வழி அப்படின்னு சொல்லியும் ஹமாஸ் அமைப்பு வலியுறுத்தி இருக்கிறது.
மறுபுறம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் திங்கட்கிழமையன்று ஈரானுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். அதன் நட்பு நாடான ஏமனின் ஹவுத்திகள் வார இறுதியில் அமெரிக்க வான்வழி தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கும் என்று தகவல்கள் வெளியாகியிருந்தது. அவ்வாறு ஹவுத்திகள் பதிலடி கொடுப்பார்களாக இருந்தால் அது தண்டிக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் ஈரானை டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்திருக்கிறார். ஹவுத்திகளால் நடத்தப்படுகின்ற ஒவ்வொரு தாக்குதலுமே இனிமேல் ஈரானின் ஆயுதங்கள் மற்றும் தலைமையில் இருந்து நடத்தப்பட்ட தாக்குதல்களாக கருதப்படும். மேலும் அந்த தாக்குதல்களுக்கு ஈரான் பொறுப்பேற்க வேண்டும், விளைவுகளை அனுபவிக்க வேண்டும், அந்த விளைவுகள் மிகவும் மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும் ட்ரம்ப் தன்னுடைய ட்ரூத் சோசியலில் ஈரானுக்கு எதிரான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். சனிக்கிழமை ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுத்தி ஆயுத குழுவின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமனில் டஜன் கணக்கான இலக்குகளுக்கு எதிராக பெரிய அளவிலான ராணுவ தாக்குதல்களை நடத்த ட்ரம்ப் உத்தரவிட்டார். இந்த தாக்குதல்கள் போராளிகள் குறிவைத்த கப்பல் பாதைகள் வழியாக சுதந்திரமான வழிச்செலுத்தலை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டிருந்ததாக அவர் கூறினார். திங்கட்கிழமை ஏமனில் அமெரிக்க விமான தாக்குதல்கள் மீண்டும் நடத்தப்பட்டதாக ஹவுத்திகளின் அல்மசீரா தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டது. இந்த தாக்குதல்களில் 50க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாகவும் ஹவுத்திகளால் நடத்தப்படுகின்ற சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் அமெரிக்காவின் நீண்ட முயற்சிக்கு பிறகு 30 நாள் போர் நிறுத்தத்திற்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஒப்புக்கொண்டார். இதைத் தொடர்ந்து ரஷ்யாவையும் இந்த போர் நிறுத்தத்திற்கு சம்மதிக்க வைக்க ட்ரம்ப் முயன்று வருகிறார். இதற்காக உயர்மட்ட குழு ஒன்றையும் அவர் ரஷ்யாவுக்கு அனுப்பி வைத்தார். இதில் அடுத்த கட்ட நடவடிக்கையாக ரஷ்ய அதிபர் புடினுடன் ட்ரம்ப் இன்று பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறார். இதை நேற்று முன்தினம் மாலையில் அவர் தெரிவித்திருந்தார். இந்த பேச்சுவார்த்தையை ரஷ்யாவும் உறுதி செய்திருக்கிறது. கிரெம்ளின் மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் இந்த தகவலை உறுதி செய்தார். எனினும் இந்த பேச்சுவார்த்தையில் இடம்பெறவுள்ள அம்சங்கள் குறித்து எதையும் அவர் வெளியிட மறுத்திருக்கின்றார். ட்ரம்ப் மற்றும் புடின் இருவருமே இன்று பேச்சுவார்த்தை நடத்துகின்ற நிலையில் ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வருமா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் உக்ரைனுக்கு கூடுதலாக 3 பில்லியன் யூரோ உதவி வழங்குவதாக ஜெர்மனி அறிவித்திருக்கிறது. 2025ஆம் ஆண்டில் ஜெர்மனி உக்ரைனுக்கு மேலும் 3 பில்லியன் யூரோ உதவி வழங்க இருப்பதாக அந்த நாட்டின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அன்னலேனா பேர்போக் தெரிவித்திருக்கின்றார். இதன் மூலம் 2025ஆம் ஆண்டில் ஜெர்மனியின் மொத்த உதவி 7 பில்லியன் யூரோவாக உயர இருக்கிறது. நாட்டின் பாதுகாப்பு மற்றும் உள்கட்டமைப்பு முதலீடுகளுடன் உக்ரைனுக்கு கூடுதல் 3 பில்லியன் யூரோ வழங்குவதும் முக்கியம் அப்படின்னு சொல்லி அமைச்சர் பேர்போக் தெரிவித்திருக்கின்றார். மேலும் ஜெர்மனியின் அரசியல் அமைப்பை மாற்றுவதற்கான திட்டமும் இருப்பதாக கூறப்படுகிறது. இது தேசிய கடன்களை அதிகரிக்கவும் பாதுகாப்புத்துறைக்கு கூடுதல் நிதி வழங்கவும் உதவும் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. ஜெர்மனி 2025 முதல் அரையாண்டில் பாதுகாப்பு அமைப்புகள், டேங்கிகள் மற்றும் ஹவிட்சர் ஆகியவை அடங்கிய பாரிய ராணுவ உதவி திட்டங்களை வழங்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இறுதியாக G7 உச்சி மாநாட்டிற்கு உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அழைக்கப்பட்டிருக்கிறார். கனடாவின் பிரதமர் மார்க் கார்னி உக்ரைன் அதிபர் volodymyr ஜெலன்ஸ்கிக்கு எதிர்வரும் ஜூன் மாதத்தில் நடைபெற இருக்கின்ற G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்க அழைப்பு விடுத்திருக்கிறார். G7 மாநாடு ஜூன் 15 முதல் 17ஆம் தேதி வரை ஆல்பர்டா மாகாணத்தில் உள்ள கனனாஸ்கிஸ் பகுதியில் நடைபெற இருக்கிறது. இந்த தகவலை கனேடிய அரசியல் செய்தி நிறுவனமான CBC news உறுதிப்படுத்தியிருக்கிறது. கனேடிய பிரதமருடன் நடந்த தொலைபேசி உரையாடல் பற்றி ஜெலன்ஸ்கி குறிப்பிடும் போது மிகவும் பயனுள்ளதாகவும் முக்கிய அம்சங்களை உள்ளடக்கியதாகவும் இருந்தது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டார். G7 மாநாட்டில் பங்கேற்பதன் மூலம் உக்ரைன் தன் நிலையை உலக அரங்கில் வலுப்படுத்துவதுடன் உதவிகள் மற்றும் ஆதரவை பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.